அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலனும் வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலனும் உங்களுக்கு எப்படி இருக்குன்றத பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் குரு பகவான் அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி அதிசாரமாக போறாருங்க. இப்போ உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல மிதுனத்துல இருக்கிறார். அதிசாரம் என்பது அந்த ஒரு ராசியில இருந்து ஃப்ரண்ட்ல வர்றது, கடகத்துக்கு வர்றது. ஸோ அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி இரவு குரு பகவான் மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகாம அதிசாரம் ஆகுறார். எப்போ நிவர்த்தி ஆகுறாருன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி, ஒரு 48 நாள். இது இந்த அதிசாரம் நடந்துன்னு இருக்கும் போதே குரு பகவான் வக்ரம் ஆகுறார். நவம்பர் மாசம் 11ஆம் தேதி குரு பகவான் வக்ரம் ஆகுறார். எப்ப நிவர்த்தி ஆகுறாருன்னு பாத்தீங்கன்னா 121 நாள் கழிச்சு 2026 மார்ச் மாசம் 11ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகுறார். சரிங்களா? பேசிக்கா குரு பகவான் அனைத்து ராசிகளுக்கும் நன்மையை செய்யக்கூடியவர். அனைத்து ராசிகளுக்கும் அவருடைய பார்வை, குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவோம். ஒரு மனுஷனுக்கு பேரு, புகழ், குழந்தை, பணம், செல்வம் இதெல்லாம் கொடுக்கறது குரு பகவான். இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நேர்வலு அடையாமல் அவர் ஆக்சுவலி மறைந்திருந்தால் வக்ரமானா உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா கன்னி ராசிக்கு குரு பகவான் மாரக பாதகாதிபதி. கன்னி ராசிக்கு பேசிக்கா குரு பகவான் மறைஞ்சிருந்தாலும் 6, 8, 12ல மறைஞ்சிருந்தாலும் அவர் வக்ரமா இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப நன்மையை செய்வார். சோ 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு வரதும் உங்களுக்கு நன்மை தான். பிளஸ் வந்து அவர் வக்ரமாவதும் உங்களுக்கு நன்மை தான். சோ கன்னி ராசிக்கு சில ராசிகளுக்கு 12 ராசிகளுக்கு ஒரு 5 ராசிக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சியும் வக்ர குரு பெயர்ச்சியும் மிகப்பெரிய நன்மையை செய்யும். அந்த லிஸ்ட்ல நீங்க இருக்கிறீங்க. உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி மட்டும் கிடையாது, வக்ரம் மட்டும் கிடையாது, பேசிக்கா சனி பகவானுடைய பெயர்ச்சி பலனும் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்குது. முக்கியமா கன்னிராசி அன்பர்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது, நல்லா கேட்டுக்கோங்க, இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த குரு பகவானுடைய வக்ரம் டைம்ல உங்களுக்கு திடீர் பணவரவு ஏற்படுங்க. திடீர் ப்ரொமோஷன் கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, திடீர்னு ஒரு ஒரு பிசினஸ்ல ஒரு லாபம் கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதுக்கு முன்னாடி நீங்க போட்டு வச்ச இன்வெஸ்ட்மெண்ட், இதுக்கு முன்னாடி ஏதாவது பேங்க்ல போட்டு வச்சிருந்த எஃப்டி இல்ல ஏதாவது ஒரு பணம் அது மெச்சூர் ஆகி வந்து அது உங்களை சந்தோஷப்படுத்தும் இந்த 121 நாள்ல. கன்னி ராசிக்கு பேசிக்கா அனைத்து பயிற்சி பலனும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனா இப்போ நம்ம இது வந்து சொல்லின்னு இருக்கிறது பொது பலன், உங்க தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன் சொல்லல. உங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் அனைத்தையும் தீர்மானிக்கும். கன்னி ராசியில பெரிய பணக்காரரும் இருப்பாரு, பெரிய ஆபீசரும் இருப்பாரு, பெரிய போலீஸும் இருப்பாங்க.
கோவில் வாசல்ல பிச்சை எடுக்கிறவங்களும் இருப்பாங்க, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க, 10,000 ரூபாய் கூட மாசம் சம்பாதிக்க முடியாம கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க. அதுல நீங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் அதை தீர்மானிக்கும். கோச்சார பலன் ஆஹா ஓஹோன்னு இருக்குது, அதுக்குன்னு எல்லாமே நடந்துருமா? உங்க ஜாதகத்துல அதுக்கு அனுமதி இருக்கான்றத பார்க்கணும். உங்க ஜாதகத்துல இப்ப தசாபுக்தி நல்லா இருந்தா இப்ப சொல்ற விஷயம் எல்லாம் நடக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு பேசிக்கா 2025 அக்டோபர் மாசத்துல இருந்து 2026லாம் வீடு கட்டுறதுக்கு, சொத்து வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு பொன்னான டைம். வாகனம் வாங்குறதுக்கும் ரொம்ப பொன்னான டைம். கன்னிராசி அன்பர்கள் ஆக்சுவலி மிஸ்ஸே பண்ணக்கூடாது. உங்க வாகனம் பழசாயிடுச்சுன்னா உடனே வாங்கிடணும். வீடு கட்டுற பிளான்ல இருந்தீங்கன்னா கடனை குரு பகவான் வக்ரமாகும் போது கடன் கொடுப்பாங்க, எதிர்பாராத பண வரவு ஏற்படும், அதுல வாங்கிடணும். 2026ல நீங்க இஎம்ஐ போடலாமா? தாராளமா போடலாம். உங்க ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க, ரைட்டுங்களா? ஸோ 2026 நீங்க சொத்து சேர்க்கறதுக்கு, பணம் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டைம். அதே சமயத்துல 2026 உங்களுக்கு திடீர் வேலை முன்னேற்றம், திடீர்னு ஒரு ப்ரொமோஷன், உள்நாட்டுல வேலை செஞ்சுன்னு இருப்பீங்க, திடீர்னு வெளிநாட்டுக்கு போறது, வேற கம்பெனி மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சாதகமா இருக்கு. தொழில் பண்றவங்களுக்கு 2026 27 பணம் சம்பாதிக்கிறதுக்கு பொன்னான டைம், ரைட்டுங்களா? என்ன கன்னிராசிக்கு முக்கியமான ஒரு விஷயம்னா, ஒரு 2.25 வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஒரு பேட் டைம் வருது. இந்த 2.25 வருஷம் உங்களுக்கு ஃபண்டாஸ்டிக்கா இருக்குது. கல்யாண வயசுல பசங்க இருந்தாங்கன்னா, ஒரு 24 வயசுல பொண்ணு, 25 வயசுல ஒரு பொண்ணு இருக்கு, 26 வயசுல பொண்ணு இருக்கு, 27 வயசுல பொண்ணு இருக்குன்னா இமீடியட்டா கல்யாணம் பண்ணிடுங்க. 2 வருஷம் கழிச்சு பண்ணலான்னு மட்டும் பண்ணாதீங்க, ரைட்டுங்களா? கல்யாணத்தை மட்டும் 26ல பண்ணிடுங்க. அதே மாதிரி பசங்களுக்கு ஒரு 27 வயசு, 28 வயசு, 29 வயசு, 30 வயசு ஆயிடுச்சுன்னா லேட் பண்ணாதீங்க, இமீடியட்டா பண்ணிடுங்க. இப்பவே வந்து இப்போ இதெல்லாம் பார்த்து, ஜாதகம்லாம் பார்த்து ஜனவரி மாசம், பிப்ரவரி மாசம், மார்ச், ஏப்ரல், மேக்குள்ள கல்யாணம் பண்ணிடுறது ரொம்ப நல்லது, ரைட்டுங்களா? இது வந்து உங்களுக்கு ஒரு 2 வருஷம் கழிச்சு ஒரு பேட் டைம் வரும், அதுக்கு முன்னாடியே பண்ணிடுறது எல்லாமே ஸ்மூத்தா நடக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போதான் சில பேர் குழந்தை இது கல்யாணம் இருக்கும், 2 வருஷம் கழிச்சு குழந்தை பெற்றுக்கலாம் அப்படிலாம் பண்ணாதீங்க, இமீடியட்டா பண்ணிடுங்க. 26 உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்குது. இந்த வக்ர பயிற்சி பலன், குரு பகவான் மாபெரும் சுபர். அவர் வந்து நிறைய பேருக்கு நிறைய ராசிக்கு நேர்வலுல இருந்தாதான் நன்மையை செய்வார். ஆட்சி உச்சமா இருந்து கேந்திர திரிகோணத்துல இருந்தாதான் நன்மையை செய்வார். வக்ரமா இருந்தா நன்மையை செய்ய மாட்டார். ஆனா உங்க ராசிக்கு அவர் வக்ரமாவது தான் நல்லது.
வக்ரமானாதான் உங்களுக்கு பண வரவு ஏற்படும். செக் பண்ணி பாருங்க. இது பத்தாம சில பேருக்கு ஜாதகத்துல குரு பகவான் 6 8 12ல மறைஞ்சு வக்ரமா இருப்பாரு, இல்ல வந்து அவயோகரோட சேர்ந்து இருப்பாரு, இல்ல கெட்டிருப்பாரு. அப்பேற்பட்டவங்களுக்கு குரு பகவானுடைய வக்ரம் மிகப்பெரிய நன்மையை செய்யும், மிகப்பெரிய தனவரவை கொடுக்கும். சில பேருக்கெல்லாம் வக்ரம் டைம்ல தான் சனி பகவான் வக்ரம் ஆகும் போது, குரு பகவான் வக்ரம் ஆகும் போது தான் சொத்து வாங்குவாங்க, காசு வரும், பிசினஸ் நல்லா ஓடும், வேலை மாற்றம் ஏற்படும், தொழில் மாற்றம் ஏற்படும், வீடு மாற்றம் ஏற்படும், இதெல்லாம் வந்து நடக்கும். ஒரு அசெட் வாங்குறதுக்கு, ஒரு வீடு வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, கார் வாங்குறதுக்கு, பைக் வாங்குறதுக்கெல்லாம் இந்த வக்ரம் டைமும் சரி 2026ம் சரி ரொம்ப சாதகமா இருக்குது. கன்னி ராசிக்கு ஒரு குறிப்பிட்டு ஒரு 5 ராசிக்கு தான் ரொம்ப சூப்பரா இருக்குது குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலன். உங்க ராசிக்கு ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. கன்னி ராசியை கையிலேயே பிடிக்க முடியாது. கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலனும் நல்லா இருக்கு, குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலனும் நல்லா இருக்குங்க. இந்த தீபாவளிக்கு முன்னாடி இருந்தே உங்களுக்கு பண வரவு ஸ்டார்ட் ஆயிடும். இந்த அரசாங்கத்துல இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் ஏற்படுவது, வேலை மாற்றம் ஏற்படுவது, இந்த மாதிரி விஷயங்களும் நல்ல விஷயங்கள் ஏற்படும். சரிங்களா? கன்னி ராசிக்கு பேசிக்கா நல்லா இருக்குங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.